அனைவருக்கும் வணக்கம். ஒரு போன தடவை நான் என்னோடய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தேன். எப்பவும் போயிட்டு வருவேன், மற்ற கோயில்களுக்கும் போவேன். ஆனால் போன டைம் மட்டும் போகும்போது எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு. இங்கே வந்து நம்ம தாத்தா பாட்டி மூதத்தியார்கள் எல்லாருமே வாங்கின ஒரு மூச்சு காற்று இங்கே உலாவிட்டுருக்கு. அவங்களோட ஆத்மாக்களும் இங்கே உலாவிட்டுருக்கு. ரெண்டாவது அவங்க நடந்த காலடி தடங்களும் இங்கே இருக்குது. அவங்க உட்கார்ந்த இடம், குளித்த இடம், அவங்க பேசின இடம் அப்படின்னு அந்த உணர்வுபூர்வமான அந்த சில விஷயங்கள் நம்ம நினச்சி பார்க்கும்போது உலகத்திலேயே கிடைக்காத ஒரு ஆனந்தம் நம்மளுக்கு எனக்கு ரொம்ப கிடைச்சிது. அதாவது நம்ம அவங்கள பார்த்ததில்ல, தாத்தா பாட்டியை பார்த்துருப்போம், அதுக்கு மேலே பாட்டன் பூட்டியெல்லாம் யாருமே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு அவங்க எல்லாரும் வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அவங்களோட சேர்ந்து உலாவுற மாதிரியும் அவங்க ஆத்மா கூட நம்ம நடக்கிற மாதிரியும், அப்பா இங்கே தானே கால் வச்சுருப்பாங்க, இங்கே தான் நின்றுருப்பாங்க, இங்கே தானே சாமி கும்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் யோசனை பண்ணி பார்க்கும்போது ஒரு பயங்கர ஒரு ஆர்ப்பரிப்பு கொண்ட ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு துள்ளல், ஒரு ஆனந்தம் ஏற்படுது. தயவு செஞ்சு நீங்களும் ஒரு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது தயவு செஞ்சு இதை நீங்கள் கடைப்பிடிங்க. இந்த உணர்வுகளை நீங்கள் அதை ஏற்றுக்குங்க. அவங்களோட ஆத்மா கூட கலந்து நீங்களும் அந்த நல்லுறவை நாடி நம்ம குழந்தைகளுக்கும் அந்த வம்சாவளிகளை சொல்லி கொடுத்து அவங்களே வளங்க. தயவு செஞ்சு குலதெய்வ கோயிலுக்கு யாரும் போகாமல் இருக்காதீங்க. சிவனே போற்றி. நன்றி.